ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணாதிசயம் இருக்கும்? முதலாவதா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துடைய குணாதிசயம் என்ன? அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது எப்படி இருக்கும்? அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன?
அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்துக்கு மொத்தம் நாலு பாதம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்துலேயே நாலு பாதம் வரும். இப்போ ஒரு ராசி பலன் நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ ராசிக்கு சொன்னால் அது அஸ்வினிக்கும் பொருந்தும், பரணிக்கும் பொருந்தும், கிருத்திகைக்கும் பொருந்தும். ஆனால் அதில் இருக்க ஒம்பது நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்களுடைய பாதங்கள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
மாறும்.
ஒரு ஒரு எழுபது சதவீதம் கரெக்டாக இருந்தால் முப்பது சதவீதம் தனிப்பட்ட முறையில் சில மாற்று கருத்துக்கள் எப்பவுமே இருக்கும். ஆனால் அந்த பாதங்கள் வாரியாக பார்க்கும்போது ரொம்ப துல்லியமாக இருக்கும். இப்போது அஸ்வினி நட்சத்திரம்ன்ற கேது ஓடி நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கிறாங்க.
ம். ம்.
பிறப்பு மகா தசையே கேது தசை. அப்போது ஆழ்ந்த சிந்தனை, தனிமையை விரும்புவது, தனித்து யோசிப்பது, டீப் திங்கிங், டீப் அனாலிசிஸ், இந்த லோன்லியாக ஃபீல் பண்ணுறது, இதெல்லாமே இயற்கையாகவே இந்த அஸ்வினிக்கு உண்டு.
ம்.
ஆனால் இது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பலனை கண்டு இது யாருக்கு அதிகமாக இருக்கும், யாருக்கு குறைவாக இருக்கும், இப்படிலாம் சில கணக்குகள் இருக்குது. இப்போ பாருங்கள், அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்குறாங்கன்னு வைங்க. அவங்களுக்கு வந்து நவாம்சம் என சொல்லக்கூடிய வீடு நவாம்சத்திலே மேஷத்தில் வரும்.
ம்.
அப்போது அங்கே சூரியன் உச்சமடைகிறார் செவ்வாய் வீட்டில். கண்டிப்பாக அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் அவங்க வீட்டில் இருப்பாங்க. பிடிஎஸ் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்கும், இஎன்டி படிக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்கும், எல்என்டியில் ஒர்க் பண்ணுற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடிய ஒருத்தர் இருப்பார். அப்பா கண்ணாடி போட்டிருப்பாரு. மருத்துவத்துறையை விரும்புவாங்க. ஆன்மீகம், குலதெய்வத்தை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வர பழக்கம் இருக்கும். ரொம்ப ஸ்டபனான ஆள், ரொம்ப கோவக்காரங்க, ரொம்ப நேர்மையானவங்க, உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும்.